ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே ஃபைவ். இன்றைக்கி என்ன ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடிக்கும் பண்ண போகிறோம். ஃபுல் பாடியும் குலுக்கி எடுத்து கொழுப்பெல்லாம் கரைக்க போகிறோம். அது பார்க்கலாம். நாள் முடிஞ்சது. இதோட அஞ்சாவது நாள். ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் நம்ம வெயிட் செக் பண்ண போகிறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். டயட் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் ஒர்க் அவுட் என்னை பார்த்து பண்ணுங்கள். கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். நானும் நம்பிக்கையோடு பண்ணுறேன். ஒன் மந்த்துக்கு அப்புறம் என்னோடய வெயிட்டை நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஓகே, பண்ணலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு இல்லைன்னா பத்து நிமிஷம் வார்ம் அப் பண்ணிக்கோங்க. வார்ம் அப் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு டேயில் நான் வார்ம் அப் போட்டிருக்கேன், அதை பார்த்து பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்க்கலாம். டுவெண்ட்டி டைம் பண்ணுங்கள், four set. Okay, next work out. Second work out பார்த்தீங்கன்னா லெக் ஸ்விங். கொஞ்சம் இட வசதி இருக்கிற இடத்துல பார்த்து நின்னுக்கோங்க, இடிச்சுக்காதீங்க. இந்த மாதிரி வாலில் கை வச்சுக்கோங்க. வாலில் கை வச்சுட்டு இந்த மாதிரி ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்கள், ஃபோர் செட். அதே மாதிரி ஆப்போசிட்டில் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுறனால லெக்கில் உள்ள ஃபேட்டெல்லாம் கரையும், அப்புறம் அடி வயிற்று சதையும் குறையும். ஆப்போசிட் பண்ணலாம். இப்போ பண்ண ரெண்டு ஒர்க் அவுட்டை வந்து ஃபோர் செட் பண்ணுங்கள். ரெண்டு சேர்த்து பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் விட்டு மறுபடியும் அந்த ரெண்டு ஒர்க் அவுட் பண்ணுங்கள், four set. Next work out பார்க்கலாம். மூணாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா லஞ்சஸ் வித் ட்விஸ்ட்டு. அதை பண்ண போகிறோம். காலை வந்து முன்னாடி வச்சு மடக்கிக்கோங்க. வச்சு இந்தண்ணா ஆ நீங்கள் வேகமாலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஸ்லோவாகவே பண்ணுங்க. இப்படி பண்ணுறதுனால இப்படி சுற்றுறனால இங்கே உள்ள ஃபேட்டும் குறையும், லெக்குக்கும் இது சதமும் குறையும்.
ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்கள். த்ரீ செட் இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணுங்கள். Last workout cycle, standing cycle. இப்படி பண்ணிவிட்டு கால் டச் பண்ணணும், இப்படி டச் பண்ணணும். நிறைய பேர் இந்த மாதிரி கால் தூக்க முடியாதவங்களாம் இருப்பாங்க. இந்த இது மட்டும் பண்ணால் போதும். ஃபிஃப்டீன் டைம் ஃபோர் செட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நாலு ஒர்க் அவுட் பண்ணால் போதும் ஒரு நாளைக்கு, ஜாஸ்தி வேணாம். நாலு ஒர்க் அவுட் பண்ணாலே உங்களோட உடம்பு வந்து ஃபேட் லாஸ் ஆகும். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய். கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. இதே ஃபாலோ பண்ணிடுங்க.